மேலவா்லப்பாங்க <muchos> భర్సోకరె కనవరల ఎల్లిది భర్సోకరె ఎగిలేలా నువ్వు ఎగిలేలా రాత్రి ఊరియల్లో రాత్రి ఊర్యా అదిక హరిఒక మారిపోడు ಇಲ್ಲೇ ನೈತಿನಿಡ್ತೀರಿ ನನಗ್ ಕೆಲ್ಸ ಇತ್ತು ರೂಪಾಯಿ ಮೈದಾನ ರಾತ್ರಿ ಮುಚ್ಚಾರ್ ಮೈದಿ ಹಾಕೈತೆ ನಾಶ ನಿಂತಿಲ್ಲ ನಾನು ದಿವಸ ನಿರ್ತೇನೆ ಲೆಕ್ಕ ಮಾಡಿ ಬರೋದೆಲ್ಲ ಬಂದು ಬಂದ್ಬಿಡ್ತೇನೆ ನನಗೆ ಕೆಲ್ಸ ಇಲ್ಲ ನಾನು ಒಂದು ಆಸ್ಪತ್ರೆ

இருக்காதே குடுடா. இதிரவே நீமா. いやあ, பைபாஸ் மெடி அங்க மீடி ஆனே. பக்குடி ஏத்த பார்த்தேனா. லெல் க்ரீப்பரி பிட்டர் பா நோடி. ஏய், நீ என்னைய செஞ்சு மார்க்க கொண்டு வந்திட்டல்ல. இருக்காதே குடு. லே லே பப்பா. இது மூப்பு செஞ்ச வேண்டியேல. நாகா சாட் பண்ணுவோமா? அப்புறம் நெக்ஸ்ட் பாஸ் மேரி நாயிரே.

புரிய வந்து இப்போ இல்லே எங்கே இல்லை அல்லே ஆச்சது குறி அது அல்லே குட்டி தவ ஏற தஞ்சை மாட்டி நம்ம

மக்கள் கொடுப்போ சம நோட் மண்ணே நோடு அவன் ஹங்கதா நேம்மலா குடியோ துடி அத்தம் ஃபோன் அச்சி வயசா எஸ் குடியா இப்போ அந்த டொட் பரோத அவன் கடவுள் துடிவா அவன் ஃபோன் வச்சு யாரும் துடி மாதிரி அவன் துடி மா அதுக்காக Ini doainlah yang mungkin lain, nanti